Hi friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போறது 60 செகண்ட் மெத்தடை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலி இந்த மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு நான் கொடுத்து அவருக்கு சக்சஸ் ஆன பிறகு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் இதை வந்து வீடியோ கொடுக்கறேன். ஜஸ்ட் now அவருக்கு சக்சஸ் ஆயிருச்சுங்கிற நியூஸ் கிடைச்சது. ஸோ நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். ஓகே, அது எல்லாருக்குமே கொடுக்கலாம் அப்படிங்கறக்காக இன்னைக்கு இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மெத்தட் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சில மெத்தட்ஸ்லாம் எல்லாருக்குமே சூட்டபிளா இருக்காது. பட் இந்த மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகும். ஆனா எனக்கு உடனடி ரிசல்ட் வேணும், இன்ஸ்டன்ட் ரிசல்ட் வேணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரியான ரிசல்ட் இந்த மெத்தட் உங்களுக்கு கொடுக்காது. ஆனா இந்த மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனா ரிசல்ட் உங்களுக்கு பக்காவா கிடைக்கும். அதை மட்டும் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரிசல்ட் 100% வேணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம உடம்புலயே ரொம்ப சக்தி வாய்ந்தது எதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட மனம் தான். ஆனா மனம் எங்க இருக்குன்னே தெரியாது. ஏன்னா அது உடம்புக்குள்ள இருக்குதா இல்ல மூளையில இருக்கானே தெரியாத ஒரு விஷயங்கள் தான். ரொம்பவும் சக்தி வாய்ந்த மனதுல நமக்கு ரொம்ப முக்கியமானது எதுனா நம்மளோட எண்ணங்கள் தான். நம்மளோட இன்றைய எண்ணங்கள் தான் நாளைக்கு நம்மளோட வாழ்க்கையாவே அமையுது. ஸோ இன்னைக்கு நீங்க எதை பத்தி யோசிக்கிறீங்களோ அதுதான் நாளைக்கு உங்களுக்கு நடக்கவும் செய்யும். நல்ல விஷயங்கள் யோசிச்சிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். கெட்ட விஷயங்கள் யோசிச்சிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு கெட்டது தான் நடக்கும். ஸோ நீங்க உங்க வாழ்க்கையை நீங்களே முடிவு செய்யலாம். இது நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம். நம்மளை பொறுத்தளவுக்கு நம்ம வாழ்க்கை சந்தோஷமாகவும் ஒரு மகிழ்ச்சியானதாகவும் அமையணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை வைத்து தான் நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய பொழுது நீங்க மகிழ்ச்சியா உங்களை வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைய பொழுதும் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். ஸோ இதை மறக்காதீங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்லதுக்கும் எல்லா கெட்டதுக்கும் நீங்க மட்டும்தான் காரணம், வேற யாருமே கிடையாது. உங்க வாழ்க்கை சந்தோஷமானதா மாறணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்க கையில தான் இருக்கு. இதையும் மறக்காதீங்க. நம்மளோட மனிதரோட எண்ணங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அளப்பரிய சக்தி இருக்கு. ஆனா எண்ணங்களை நம்ம சரியான விதத்துல கட்டுப்படுத்தி கையாள தெரிந்தால் மட்டும்தான் நம்ம எண்ணங்களோட சக்தி அதோட வலிமையை நம்ம புரிஞ்சுக்கவே முடியும். அப்படி ஒரு 60 நொடிகள் நம்ம நம்மளோட எண்ணங்களை கட்டுப்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில நினைக்கக்கூடிய எல்லாத்தையுமே அடைய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், சார் நான் ரொம்ப நெகட்டிவான ஒரு பர்சனா இருக்கேன், எனக்கு எல்லாத்துலயுமே ரொம்ப நெகட்டிவா இருக்கு, என் சரௌண்டிங் நெகட்டிவா இருக்கு, நான் பாசிட்டிவா ஏதாவது ஒன்று நினைச்சா கூட அடுத்த செகண்டே எனக்கு நெகட்டிவா வருது, இப்படி நினைக்கிறவங்க கூட இந்த மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்க மனசுல இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் நெகட்டிவ் எல்லாத்தையுமே வெளியெடுக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் Law of attraction பண்ண ஆரம்பிச்ச உடனே எனக்கு நெகட்டிவ் Thoughts அதிகமா வருது அப்படின்வாங்க. காரணம் ஏன் தெரியுங்களா? நம்ம மனம் வந்து ஒரு குப்பை தொட்டிக்கு சமம். ஒரு குப்பை தொட்டியில் நீங்க நல்ல விஷயங்கள் போடும்போது முதல்ல கெட்ட விஷயங்கள் தான் வெளியே வருமே. அந்த கெட்டதெல்லாம் எல்லாத்தையும் வெளியே எடுத்த பிறகுதான் நல்லது உள்ள போகும். ஸோ கெட்டது உங்களுக்கு வெளியே வரப்ப அதுதான் உங்களுக்கு ரொம்ப பெருசா பூதாகாரமா தெரியும். அதனால முதல்ல நீங்க அந்த கெட்டதை ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருந்தீங்கன்னா தான் நல்லதை ஃபேஸ் பண்ண ரெடியா இருப்பீங்க. ஸோ நீங்க அதை முதல்ல முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். நமக்கு ஒரு நிமிஷம் 60 நொடிகள், இந்த 60 செகண்ட் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 60 செகண்ட்ல உங்களால எவ்வளவு விஷயங்கள் யோசிக்க முடியும் கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 60 விதமான எண்ணங்களை உங்களால் யோசிக்க முடியும். அவ்வளவு சக்தி வாய்ந்ததான் நம்மளோட எண்ணங்கள். ஒரு செகண்டுக்கு ஒரு விஷயத்தை நம்மளால் யோசிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு எண்ணங்களை நம்ம கொண்டிருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்த ஆரம்பிக்கணும். இதை கட்டுப்படுத்துறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 60 நொடிகளுமே நம்ம ஒரே எண்ணத்தில் நம்ம நிலைநிறுத்தணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான எண்ண அலைகள்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நிமிடம் முழுவதுமே ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம லேசர் பின் பாயிண்ட்ல ஃபோக்கஸ் பண்ணினால் அந்த விஷயம் நமக்கு ரொம்ப வேகமாக பிரபஞ்ச சக்தியோட கலக்க ஆரம்பிக்கும். இவ்வளவுதான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா மணிக்கணக்கில் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வெறும் ஒரே ஒரு நிமிஷம், வெறும் 60 நொடிகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மனதை கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதில் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நீங்க வெற்றி அடைவீங்க. ஓகே, 60 நொடிகள் வந்து பாத்தீங்கன்னா என்னால் கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. நான் அவனுக்கு என்ன சொல்லணும் அதை அப்படியே உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா, எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்க வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ முதல்ல அந்த வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க. நீங்க எந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு வேணும், அந்த லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணுமோ அதை அப்படியே எழுதுங்க. எழுதிட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோவா உருவாக்குங்க. வீடியோ உருவாக்குறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஏதாவது ஒரு மூவில உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, இந்த கேரக்டர் மாதிரி நான் வாழணும்னு நினைச்சீங்கன்னா அந்த எந்த பார்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த பார்ட்டை மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைனா பிக்சர்ஸ்ல கூட வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணுங்க. இல்ல உங்களோட பிக்சரை கூட அந்த இடத்துல உருவாக்குங்க. மொத்தமா 1 நிமிடம் 60 நொடிகளுக்கு வர மாதிரி ஒரு வீடியோவா. வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிளே ஸ்டோர்ல மொபைல் ஆப் நிறையவே உங்களுக்கு கிடைக்குது. அதுல நீங்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான படத்தில் கூடிய குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு அதை வந்து ஒரு வீடியோவா மாத்திக்கோங்க. அப்படி மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லையா உங்களோட போட்டோஸ், நீங்க எந்த மாதிரியான லைஃப் வாழணும்னு நினைக்கிறீங்க, எவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்களோட போட்டோவே அந்த மாதிரி ரெடி பண்ணி அதையவே ஒரு நிமிஷம் வர மாதிரி ஒரு வீடியோவை ரெடி பண்ணிக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு படத்தில் இருக்கக்கூடிய கிளிப், இந்த படம் பார்க்குறப்ப இந்த சாங்கை நான் கேட்குறப்ப ஒரு ஃபீல் பண்ண இல்லையா, அந்த மாதிரியான ஒரு படத்தில் வரக்கூடிய கிளிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 நொடிகளுக்கு ஒரு நிமிஷம் வீடியோ மாதிரி ரெடி பண்ணிட்டு அதை வீடியோவை மாற்றிருங்க. பேக்ரவுண்டில் சவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாய்ஸ் நீங்கள் எழுதிருப்பீங்க இல்லையா, அதை வந்து ஃபீல் பண்ணி படிங்க. அதை அப்படியே நான் இந்த மாதிரியான ஒரு உலகத்தில் வாழ்கிறேன், இப்போ நான் ஆசைப்பட்ட ஒரு பொண்ணோட நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் ஆசைப்பட்ட வேலையில் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுறேன், இப்போ என் பிஸ்னஸ் ரொம்ப சக்ஸஸாக போயிட்டு இருக்கு, என் பிஸ்னஸ் மூலிமா நான் நிறைய பேருக்கு உதவி பண்ணுறேன், என்னோட இந்த நிலைமைக்கு காரணமான பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதை உங்கள் வீடியோவில் கனெக்ட் பண்ணி ஒரு நிமிஷம் வீடியோவை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் வீடியோவை ரெடி பண்ணிட்டு அந்த வீடியோவை பார்க்குறப்ப உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு வீடியோவே தெரியும். அந்த ஒரு நிமிடம் நீங்கள் பார்க்குறப்ப நீங்கள் எந்த மாதிரிலாம் வாழணும்னு நினச்சிங்களோ அப்படியே அந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஒரு நிமிடம் பார்த்தா மட்டும் போதுமானது. உங்கள் எண்ண அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையை நம்ப ஆரம்பிக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு மூவி பார்த்துட்டே இருப்பீங்க. அந்த மூவி பார்க்க பார்க்க கொஞ்ச நேரத்தில் அந்த மூவிக்குள்ளார இன்வால்மெண்ட் ஆயிருவீங்களா, அதே மாதிரி தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்ப அந்த வீடியோக்குள்ளாரையே நீங்கள் இன்வால்மெண்ட் ஆக ஆரம்பிப்பீங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் எப்பப்பெல்லாம் நீங்கள் மொபைல் கையில் எடுக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் முதல்ல இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு நெகட்டிவான பர்சனாக நீங்கள் இருந்தாலும் அது உங்களை பாசிட்டிவான பர்சனாக மாற்ற ஆரம்பிக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் கொஞ்சம் நெகட்டிவ் வெளியே வரதா செய்யுமே, அதை ஓவர் கம் பண்ணி இந்த வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் நினச்ச வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான ஒரு வீடியோவை ரெடி பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு வர மாதிரி ரெடி பண்ணி பார்க்க ஆரம்பிங்க. இது மட்டுமே உங்களுக்கு போதுமானது. 100% இது உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். உங்களோட மனதை முழுமையான ஒரு பாசிட்டிவ் மைண்டாக இது உங்களை மாற்றும். ஆரம்பத்தில் கொஞ்சம் நெகட்டிவ் தெரிந்தாலும் அதுக்கப்புறம் உங்களுக்கு இது பாசிட்டிவாக உங்களை மாற்றியே தீரும். நான் சொன்ன இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா 15 நாள் அவருக்கு சக்ஸஸ் கிடைச்சிருக்கு. ஆனால் அவரோட நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷனில் இருந்தனால அவருக்கு வந்து 15 நாள் டைம் எடுத்துச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு அந்த அளவுக்கு பெரிய ப்ராப்ளம் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் ரொம்ப சுலபமாக உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். இல்லை என் பிரச்சனை ரொம்ப பெருசு நினைக்கிறீங்களா, கொஞ்சம் நாள் அதிகரிக்கும். இதை ஒன்றை மட்டுமே நீங்கள் பண்ணிட்டுருங்க. நீங்கள் எவ்வளோ பிஸி ஷெடியூல் லைஃபாக இருந்தாலுமே உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு நடக்கும். ஓ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொன்ன விஷயத்த சரியாக பயன்படுத்தி பாருங்கள். வெற்றி உங்களுடையது. நன்றி, வணக்கம்.